தற்போது அண்மை செய்தி, சென்னை சென்ட்ரல் அருகே ரயில் எஞ்சின் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலதிக விவரங்களுக்கு செய்தியாளர் செந்தில் இணைகிறார். செந்தில், விவரங்கள்.
சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே ரயில் என்ஜின் தடம் புரண்டு கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேர போராட்டத்துக்கு பிறகு ரயில் என்ஜின் சக்கரங்கள் மீட்கப்பட்டு ரயில் என்ஜினானது தண்டவாளத்தில் நிலைநிறுத்தப்பட்டது. இதனால் போக்குவரத்துக்கு எந்த பாதிப்பும் இல்லை. நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை. சென்னை பேசின் பிரிட்ஜ் பணிமனையிலிருந்து சென்ட்ரல் ரயில் நிலையம் நடைமேடை நோக்கி நேற்று நள்ளிரவு ஒரு ரயில் என்ஜின் பெட்டியானது சென்று கொண்டிருந்தது. சென்ட்ரல் ரயில் நிலையம் அருகே சென்றபோது, அதாவது சென்ட்ரல் ரயில் நிலையம் சாணிக்குளம் அருகே சென்றபோது ரயில் என்ஜின் சக்கரங்கள் தடம் புரண்டன. இதையடுத்து ரயில்வே ஊழியர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து கிட்டத்தட்ட 2 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு ரயில் என்ஜின் சக்கரங்களானது நிலைநிறுத்தப்பட்டது. இந்த சம்பவத்தால் ரயில் போக்குவரத்து எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை என ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.